உலகின் பாவம் போக்குபவர் தூயவர், நீர் நீர் ஒருவரே ஆண்டவர். ஆமென்.
அவருடைய ஆடை வெண்மணி போல். நான் பார்த்து கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன.
தந்தையாகிய கடவுளிடமிருந்து வரை அவர் இருண்ட இடத்தில் ஒளிரும் விளக்கை போன்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றீர், வாழ்க மாமரியே. அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவர் சகோதரனான யோவானையும் ஓர் உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல் ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. இதோ மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தனர். பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைக்கட்டுமா? இது உமக்கு விருப்பமா என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகம் குப்புற விழுந்தார்கள். இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபோது இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது இயேசு, மானிட மகன் இறந்து உயிருடன் எழுப்பப்படும் வரை இக்காட்சியை பற்றி எவருக்கும் சொல்லக்கூடாது என அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மோட்சராக்கினி அன்னை என்று பழமையான ஒரு பெரு திரா திருவிழாவை நாம் சிறப்பிக்க இன்று கொடியேற்றி நம் அன்னைக்கு இந்த புகழ் அஞ்சலியும் நாம் செலுத்த ஒன்று கூடியிருக்கின்றோம். விண்ணேற்பு அன்னை, விசுவாசத்தின் அன்னை. நாம் நன்கு அறிவோம். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் நம் ஊரை பங்கை சுற்றியுள்ள பிற மத இந்து சகோதரர்களும் மோட்சராக்கினி அன்னையின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள். இந்த திருவிழாவுக்கு பிற்பாடுதான் என்று நம்பிக்கையோடு இருப்பார்கள். அந்த விதத்தில்தான் பிற்பாடு வயல்வெளியில் விவசாயம் செய்ய புறப்படுவார்கள். ஆக இத்தகைய ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை அளித்து அனைத்து மக்களுக்கும் நம்பிக்கை ஊட்டுபவளாகத்தான் நமது பாதுகாவலி மாட்சிராக்கினி அன்னை விளங்குகின்றாள். இவை அதையோடு இந்த ஒரு இன்றைய கருத்தும் நமக்கு இந்த ஒரு ஆழமாக நமக்கு இதை வெளிப்படுத்துகின்றது. இன்றைய திருவிழா என்பது இயேசுவினுடைய உருமாற்ற பெருவிழா. இந்த உருமாற்ற பெருவிழாவின் வாயிலாக வாழ்வை நம் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இந்த ஆனால் கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்ற அந்த லட்சிய பயணத்தை அவர் தொடர்வதற்காகத்தான் நற்செய்தியில் பார்க்கின்றோம். எலியா இறைவாக்கினர், இறைவாக்கினருக்கெல்லாம் மிகுந்த ஒரு பெரிய ஒரு இறைவாக்கினர். அவர்தான் இரண்டாம் வருகையின் போது இந்த மண்ணுலகில் வந்து அனைத்தையும் சமமாக்கி அனைவருக்கும் இரண்டாம் வருகையின் போது இந்த மாட்சிமையின் வாழ்வை அளிப்பவராக அவரை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போல இறைவாக்கினர்களுக்கெல்லாம் நாம் இறைவனுடைய கட்டளையை வழங்கி அதன் மூலம் திருச்சட்டத்தை நமக்கு அளித்தவர்தான் மோசே. ஆக இவர்கள் இருவரும் ஆண்டவரோடு உரையாடியது என்னவென்றால், அவர் பாடு அவர் படப்போகின்ற துன்பங்கள், இன்னல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு துணிந்து தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நீ தொடர்ந்து செல் என்று அவர்கள் உறுதியளித்தார்கள். எனவேதான் அவரை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவரே அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்ற அந்த வாழ்த்தொலியை குரலொலியை கேட்ட ஒரு மாத்திரத்தில்தான் புனித ராயப்பர், ஆண்டவரே உமக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் மோயசனுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்கள் நாம் இங்கே அமைப்போம். அந்த மாட்சிமையின் வாழ்வை அவர் கண்டுணர்ந்த நிலையில் அவருக்கு இந்த உலக வாழ்வை அனைத்தையும் விட்டுவிட்டார். ஒரு மீன் பிடிப்பவராக இருந்தார். வலையை விட்டுவிட்டு படகை விட்டுவிட்டு என்னை பின்பற்று என்று சொன்ன மாத்திரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார், அவரோடு சென்றார். ஆனால் இந்த மலைக்கு வந்து உருமாற்றத்தின் பொழுது இந்த மாட்சிமையின் வாழ்வை அவர் கண்ட மாத்திரத்தில் இனிமேல் நமக்கு இது மட்டுமே போதும் என்ற ஒரு நிலையில் அவர் மாற்றமடைந்தார். அந்த உருமாற்றத்தின் வாயிலாக கடவுள் நமக்கும் அந்த மாட்சிமையின் வாழ்வை அளிக்கின்றார். அந்த ஒரு வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள மனமாற்றம் நம்மில் மேலோங்கி இருக்க வேண்டும். அந்த உண்மையான மனமாற்றத்துக்காகத்தான் நம் அன்னை தம்முடைய வாழ்வை இறைவனுக்கு முழுமையாக சம்மதம் தெரிவித்து அவருக்கு ஆம் என்ற பதிலளித்து நம் அனைவரும் தம் அன்பு மகன் வழியாக அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் இறுதி வரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணிக்காலத்தில் சிலுவை வரை உடனிருந்து அதன் பிற்பாடு இந்த தூய திரு அவை உருவாவதற்கும் அன்னை மரியாள் உடனிருந்து இன்றளவும் திரு அவையை வழிநடத்தி கொண்டிருப்பவளாக நம் அன்னை விளங்குகின்றாள். எனவேதான் அவருடைய கானாவூர் திருமணத்தில் கூட அவர் சொல்வது போன்று நீங்கள் செய்யுங்கள் என்று அந்த நம்பிக்கையை ஊட்டினாள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தண்ணீரும் திராட்சை ரசமாக மாறியது. இங்கெல்லாம் மக்கள் அவதிப்படுகின்றார்களோ, வேதனைப்படுகின்றார்கள், அங்கெல்லாம் அன்னை மரியாள் உடனிருந்து பரிந்து பேசுவர்களாக இருக்கின்றாள். குடும்பங்களில் மிகுந்த ஒரு பரிந்துரையை அவள் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அத்தகைய ஒரு வல்லமையும் ஆற்றலையும் அன்னை நமக்காக பரிந்து பேசுகின்றவர்களாக விளங்குகின்றாள். அந்த விசுவாச வாழ்வை நாம் முழுமையாக அவளிடம் நாம் நம்மை முழுமையாக சரணடைய செய்கின்ற பொழுது நம்முடைய வேண்டுதலை அவள் நிச்சயமாக பரிந்து பேசி பெற்று தருபவளாக இருக்கின்றார். அத்தகைய ஒரு வல்லமை மிக்க ஒரு அன்னையாக நம்முடைய பாதுகாவலி மோட்ச ராக்கினி அன்னை விளங்குகின்றாள். இப்போதுதான் விண்ணேற்பு அன்னை என்று தூய தமிழில் நான் கூறி இந்த இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். முன்னர் காலத்திலெல்லாம் இந்து மக்களும் மோட்சராக்கினி என்ற ஒரு அன்னை என்ற ஒரு நிலையில்தான் அந்த பக்தியில் இருந்தார்கள். இன்றளவும் அதே ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் நாம் மட்டுமல்ல, அப்பிரமத சகோதரர்களும். எனவே அன்னையினுடைய இந்த விழாவை சிறப்பிக்க நாம் இன்று இந்த கொடியேற்றி விழாவை சிறப்பிக்க ஒன்று கூடிய இந்த நாளில் இந்த விழா முடிகின்ற வரை நம்முடைய அனைத்து மக்களுடைய குடும்பங்களுடைய வேண்டுதலையும் அன்னை மரியாள் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள அவள் நிச்சயமாக நமக்கு பரிந்து பேசுவாள். நம்முடைய வேண்டுதல் மட்டுமல்லாமல் இந்த நம்முடைய ஊரை சுற்றியுள்ள அனைத்து பிரமத சகோதரர்கள் தேர் திருவிழா பொழுது வருவார்கள், அந்த நம்பிக்கையோடு வருவார்கள். அவர்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் அவருடைய வேண்டுதலும் நிச்சயமாக நம் அன்னை அவர்களுக்கும் பரிந்துரை பேசி அவர்களுக்கும் நிறைவான அருளையும் அவர்களுடைய வேண்டுதலையும் பெற்றுத் தருவாள். இத்தகைய ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் இத்திருப்பலியில் மன்றாடி அன்னையினுடைய பரிந்துரையை வேண்டுவோம். ஆமீன்.
மன்றாட்டு மன்றா மன்றாட்டு. ஆண்டவரே எங்கள் மன்றா தயவாய் கேட்டருளும்.
விசுவாச பிரமாணம் பாடுங்க.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நல்ல ஆயனே இறைவா, எம் திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் பொதுநிலையினர் அனைவரையும் ஆசிர்வதியும். இவர்கள் தங்கள் தலைமை பொறுப்பில் நல்ல ஆயன்களாக இருந்து மக்களை இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எம்மோடு வாழும் ஆண்டவரே, எங்கள் பங்கில் உள்ள குடும்பங்களுக்காக வேண்டுகிறோம். அன்பு, மன்னிப்பு, உண்மையான பாசம், விட்டு கொடுத்தல், சமத்துவம் போன்ற பண்புகளில் எங்கள் குடும்பங்கள் வளர்ந்திடவும் ஒருவர் மற்றவருக்கு சாட்சிய வாழ்வு வாழவும் வரம் தர வேண்டும் என்று புனித விண்ணேற்பு அன்னை வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எம்மோடு பயணிக்கும் ஆண்டவரே, பாவம் என்று அறிந்தும் பயமின்றி வாழும் தீய செயல்களிலிருந்து விலகி புனித வாழ்வு வாழவும் இறைவன் தந்த இந்த மகத்தான வாழ்வுக்காக நன்றி கூறி கடவுளின் திருவுளம் அறிந்து தூய்மையான வாழ்வு வாழ எங்கள் பங்கின் பாதுகாவலி வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நான் உங்களோடு இருக்கிறேன் என்று மொழிந்த ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் எமக்காக இன்று திருப்பலி நிறைவேற்ற வந்திருக்கும் நம் பேரருள் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் நம் பங்கு தந்தை அவர்களுக்கும் முன்னாள் பங்கு தந்தைகளுக்கும் நல்ல உடல் உள நலன்களுக்காகவும் இவர்களின் பணி சிறக்கவும் மண்ணின் மைந்தர்களுக்காகவும் அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
இன்பத்திலும் துன்பத்திலும் எங்களோடு இருக்கும் இறைவா, துன்பத்தின் முடிவில் இன்பம் உண்டு என்பதை உணர்ந்து எங்கள் குடும்பங்களின் துன்ப வேளைகளில் இயேசுவை போல் உம்மோடும் ஜபத்தில் இன்ப வேளையில் நன்றியுடன் மகிழ்ச்சியில் உம்முடன் ஒன்றித்து வாழவும் அன்பில் எல்லோரிடமும் கலந்து தோற்ற மாற்றம் பெற்ற ஆண்டவரை போல வாழவும் அவருக்கு சாட்சியாய் வாழ உமதருள் தர மனமுருகி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நமது தனிப்பட்ட தேவைகளை மௌனமாக எடுத்துரைப்போம்.
எங்கள் வானக தந்தாய், அனைத்து நன்மைகளும் உம்மிடமிருந்தே வருகின்றன. எங்கள் உள்ளத்தில் பக்தி உணர்வை தூண்டி எழுப்பி எங்களை இன்று ஒன்று சேர்த்து வரும் நீரே. உமது திருமகனின் அன்னையாகவும் எங்களுக்கு அன்னையாகவும் தந்த கன்னி மரியாயின் மாட்சிமிகு பெருமையை எங்களை உணர்த்துகின்ற இந்த ஆண்டு பெருவிழாவின் தொடக்க நாளில் எங்களை இன்று இங்கு ஒன்று சேர்த்து வரும் நீரே. நாங்கள் நம்பிக்கையோடு கேட்ட இந்த வரங்களை நீர் எங்களுக்கு கனிவோடு தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். இப்பொழுது இன்றைய தினத்தை சிறப்பிக்கின்றவர்கள் காணிக்கை பவனி எடுத்து வருவார்கள். அதன் பிறகு மெழுகுத்திரிகள் வைத்திருப்பவர்கள் காணிக்கை செலுத்துவோம்.
என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய்.
என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய்.
நான் என்னை தரும் போது என் உள்ளம் ஒன்றி வாழ
ஒன்று போதும், ஒன்று போதும்.
உனக்காய் வாழ்ந்திட உன் பணி செய்திட தினம் ஏங்கும்.
நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். ஜலத்தை இந்த விளக்கு மனித குலத்திற்காக இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம்.
என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக
அப்பமாகுமாறு இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.
பலியாக மாற்றிட வருவாய்.
மாற்றிட வருவாய்.
உயர்வுகள் பெறவே விரைந்து வருகின்றேன்.
ஆண்டவரே, அனைத்து துணை நிறைவை பாசத்துடன் மீது அர்ப்பணிக்கின்ற நாங்கள் இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். திராட்சைக்குடிய மனித உடலாக இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம்.
மகிழ்ந்து வருகின்றேன்.
எங்கள் ஆன்ம பானமாகுமாறு இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.
அப்பத்திலே தூய உள்ளம், தியாகத்திலே தியாக உள்ளம், அப்பத்திலே தூய உள்ளம், ரசத்திலே தியாக உள்ளம்,
தூய உள்ளம் ரசத்திலே தியாக பலிபீடத்தில்
அதையே நான் பெற வருகின்றேன். அதற்காய் என்னையே இழக்கின்றேன். என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய்.
உன் மனம்
மனம் கொண்டு அன்புடன் வாழ்ந்து பகைவரை ஏற்றுக்கொள்வேன். தன்னலம் துறந்து பிறர் நலம் பேண அர்ப்பணமாகின்றேன். அகத்தினில் ஆலயம் உனக்கென அமைப்பேன். அகத்தினில் ஆலயம் உனக்கென அமைப்பேன்.
அதனுள்
பலியினை நடத்திடவா, அதையே விரைவாய் பெற வந்தேன். அதற்காய் என்னை தர வந்தேன். என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய். என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய்.
நான்
நுடனில்
உயர்ந்து வருகின்றேன். உன்னையே இழந்து உன்னிலே வாழ மகிழ்ந்து தருகின்றேன்.
அப்பத்திலே உண்டு
உள்ளம் ரச.
தியாக அப்பத்திலே தூய உள்ளம் ரசத்திலே தியாக வெள்ளம் அப்பத்திலே தூய.